itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமைக்கான தினபலன், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் ஆறாம் தேதி சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை மிக சிறப்பு வாய்ந்தது. சந்திரனுக்குரியது. தட்சிணாயனம், கிருஷ்ணபட்ச பிரதமை, தேய்பிறை முதல் நாள், பௌர்ணமி முடிந்து தே தேய்பிறை முதல் நாள் வந்து விடுகிறது. அதன் பிறகு இன்றைய நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் என்பது சந்திர பகவானுக்குரியது, மகர ராசியில் இருக்கிறது. திருவோணம் ஒரு சிறந்த நட்சத்திரம். திரு என்று அடைமொழியை கொண்டது. பெருமாளுக்குரிய ஒரு சிறந்த நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்தை பொறுத்து பொதுவாக வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரமானது அதை அனுசரித்தே கேரள மக்கள் ஓணம் பண்டிகையை கொண்டாடுவார்கள். ஓணம் பண்டிகை சிங்க மாதம் என்று கூறுவார்கள். ஓணம் பண்டிகையின் சிறப்புத்தன்மை இந்த திருவோண நட்சத்திரத்தின் அடிப்படையில் இருப்பது புலனாகிறது. அப்பேற்பட்ட ஒரு திங்கள் கிழமையுடன் கூடிய ஒரு திருவோண நட்சத்திரம் அமைகிறது ஒரு சிறப்புக்கூடிய ஒரு நாளாகும். இன்றையது பிரீத்தி நாம யோகமும் கௌளவா கரணமும் அதற்கு மேல் தைத்துல கரணமும் வந்துவிடுகிறது. இன்று நாள் முழுவதும் நாற்பத்தி ஒரு நாட்கள் நாழிகை இருபத்தி மூன்று வினாடி வரையில் அமிர்த யோகம் கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அமிர்த யோகம் கிட்டத்தட்ட இரவு வகை இருப்பதால் ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு நாளாக இந்த தினம் அமைவது சிறப்பானது. இந்த நாளில் வந்து பூஜை செய்யவோ ஒரு நன்மையான காரியங்கள் செய்யவோ ஆடி மாதத்திற்குரிய சிறப்பான பலன்களை அனுபவிக்க கொடுத்து வைக்கவோ ஒரு நல்ல நாள் என்பது இருக்கிறது. இருந்தாலும் பிரதமை என்பது பாட்டியமை என்று குறிப்பிடுவார்கள். அமாவாசைக்கு அடுத்த நாளோ அல்லது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ ஒரு சுபகாரியங்கள் தொடங்க ஒரு வாய்ப்பில்லை, செய்ய மாட்டார்கள். இருப்பினும் நட்சத்திர பலம் உள்ளதால் அதை திருதியை அல்லது திருதியை என்று இரண்டாம் நாளோ மூன்றாம் நாளோ தொடங்கலாம். ஆனாலும் இன்றைய தினம் அருமையாக உள்ளது.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கான பலன்கள்.
இன்றைய தினம் மேஷராசியில் எந்த கிரகமும் இல்லை. ஆனால் ராசி அதிபதி செவ்வாய் எனவர் சூரியனுடைய நட்சத்திரம் சாரத்தில் சஞ்சரிக்கிறார். மேஷராசியில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியன், அவர் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருவுடன் சம்பந்தப்பட்டிருப்பது, ஒரு ராசிக்கு நான்காம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பானது. ஆக ராசி அதிபதி செவ்வாய் குருவுடன் சம்பந்தப்பட்டு இருக்கிறார். ராசிக்கு மேஷராசிக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் நான்கில் இருக்கிறார். ஆக ஒரு நான்கு என்பது ஒரு கேந்திரம், ஐந்து என்பது ஒரு கோணம், இரண்டும் சம்பந்தப்பட்ட ஒரு நாளாக அமைகிறது. குருவுடன் சம்பந்தம் இருப்பதால் மேஷராசி அன்பர்கள் இன்றைய தினம் பொதுவாக நல்ல காரியங்களை துவங்கலாம், ஆன்மீக சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளலாம், குழந்தைகளை ஒரு சுற்றுலா தலங்களுக்கு அழைத்து செல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நாளாக மேஷராசி அமைகிறது.
ரிஷப ராசிக்கான பலன்கள்.
இன்றைய தினத்தில் ரிஷபராசிக்கு உரிய நல்ல நாளாகவே தென்படுகிறது. ராசி அதிபதி சுக்கிர பகவான் ரெண்டு ஐந்து குடைய புதனின் நட்சத்திர பாதத்தில் கடகராசியில் இருக்கிறார். அது ஒரு சிறப்பான தன்மையை கொடுக்கிறது. ரெண்டு என்பது தனஸ்தானம், ஐந்து என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த ரெண்டு அஞ்சு குரியவன் புதன், அந்த நட்சத்திர பாதம் ஆயில்யத்தில் இருப்பது ஒரு சிறப்பான பலனை இன்றைய கொடுக்கும். ஆகவே தனம், புத்திரர்களால் லாபம் என்பது பொதுவான ஒரு கருத்தாக இந்த ரிஷபராசி இன்றைய தினம் காண்பிக்கிறது.
மிதுன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
mithuna rasi அதிபதி புதன் பகவான், புதன் நிற்கும் இடமும் தன் வீட்டுக்கு மறைவு ஸ்தானமான பன்னெண்டாம் இடம், மூன்றாம் இடம், கன்னிக்கு பன்னெண்டாம் இடம். ஆக புதன் வந்து மறைந்த ஸ்தானத்தில் ராசிக்கு மறைந்து நிற்பது ஒரு சிறப்பான பலனைத்தான் கொடுக்கும். இருப்பினும் சனி பார்வையை பெறுவதால் புத்தியில் சில தாமதங்கள், தடுமாற்றங்கள் ஏற்படும். சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
கடக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடக ராசி சந்திரன் அதிபதி, அவர் நிற்பது ராசிக்கு ஏழாம் இடத்தில். சூரியனும் சந்திரனும் நேர் எதிரில் இருந்தால் அது பௌர்ணமி என்பதை குறிக்கும். இது பௌர்ணமிக்கு அடுத்த நாளாக இந்த நாள் நமக்கு தென்படுது. நேற்று பௌர்ணமி, அதை பற்றித்தான் விவாதித்தோம். சூரியனும் சந்திரனும் நேர் ஏழாம் கட்டத்தில் இருந்தால் அது பௌர்ணமியை குறிக்கும். ஸோ இந்த கடக கடகராசி அன்பர்கள் ஏழாம் இடத்தில் இருப்பதால் நண்பர்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதோ அல்லது மனைவியின் பேச்சை கேட்டு நடக்கும் நிலை வரும். அது சுபமாக நல்ல விதத்தில் முடியும்.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசி அதிபதி சூரிய பகவான், அவர் சுக்கிரனுடன் சம்பந்தப்பட்டு பன்னெண்டில் இருக்கிறார். சிம்மராசிக்கு நேர் எதிரே ஏழாம் இடத்தில் சனி வக்கரம் பெற்று பார்ப்பதாலும், செவ்வாய் அவரும் நாலாம் இடத்தை நாலாம் பார்வையாக சிம்மராசியை பார்ப்பதாலும் ஒரு சில குழப்பங்கள் வரும். குறிப்பாக பொருளாதார ரீதியாகவும் ஒரு இடத்தில் இருக்க வேண்டுமா இருப்போமா என்ற சிந்தனையும் பொதுவாக இந்த நாளில் காணப்படும். அவர்கள் பெரும்பாலும் அந்த முடிவை மாற்றி இருக்கவே செய்வார்கள். அது நன்மையிலே முடியும். சாதாரண நிலையில் இருக்கும். அதை இந்த நாட்களை எளிதாக கடந்து விடலாம்.
kanni ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
kanni ராசி அதிபதும் புதனே ஆவார். அந்த புதன் பகவான் சிம்மராசியில் உள்ளார். kanni ராசிக்கு அதிபதி, mithuna rasi க்கு அதிபதி புதன் பகவான். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் மகம், கேதுவுடைய சாரம். கேது என்றால் தடைப்பட்ட கிரகம், தடையை குறிக்கும். ஆக கேதுவின் நட்சத்திரத்தில் கரும்பாம்பு, அந்த நட்சத்திரத்தில் புதன் இருப்பது புத்தி தடுமாற்றத்தையும் ஒரு சிறிது குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் கன்னியா ராசிக்காரர்கள் சிறிது நிதானத்துடன் இன்று நடந்து இந்த நாளை கடத்த வேண்டும்.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசி அதிபதி சுக்கிர பகவான், அவர் சூரியனுடன் சம்பந்தப்பட்டு தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். சந்திரனுடைய வீடு. ஆக வெளியே செல்லுதல், அடிக்கடி பிரயாணங்கள் மூலம் சம்பாதித்தல் போன்றவை நடைபெற வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிர பகவான் சிறந்த பலனையே துளாராசிக்கு தர காத்திருக்கிறார். இன்றைய தினம் துளாராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மையை தரக்கூடிய நாளாக அமைகிறது.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பகவான், அவர் குருவுடன் சம்பந்தப்பட்டு ரெண்டு அஞ்சு கூடையவன். விருச்சிகத்துக்கு இரண்டாம் அதிபதி தனுசு, ஐந்தாம் அதிபதி மீனம். அந்த ரெண்டு ஐந்து கூடிய குருவின் சேர்க்கை பெற்று ரிஷபத்தில் இருந்து தன் வீட்டையே பார்ப்பது ஒரு சிறப்பான விஷயமாகும். குருமங்கள யோகம் ஏற்பட்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் சுபமாகவும் க்ஷேமமாகவும் அமையும். பக்கத்தில் உள்ள ஊர்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய ஒரு பேரு கிட்டும். நல்ல கோவில் தரிசனம், தெய்வங்களின் தரிசனம் கிட்ட வாய்ப்பு இருக்கிறது. இந்த நாள் இனிதாக அவர்களுக்கு அமையும்.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் அதே போல் ஆறாம் இடத்தில் நின்று கொண்டுள்ளார்.
அவர் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்று எடுத்துக்கொண்டோமானாலும் ஓரளவு சுமாரான பலன்களையே காமிக்கிறது. அதை அவர் நிவர்த்தி செய்து கொள்வார். தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருப்பதால் அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தால் பொருள் விரயம், நஷ்டம், தேவையில்லாத பிரச்சனைகள், குறிப்பாக பொருளாதார குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. பொறுமையுடனும் நிதானமுடனும் நடந்து கொண்டு தனுசு ராசிகள் இந்த நாளை எளிதில் கடந்து விடுவர். குலதெய்வத்தின் அருள் இந்த இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசியில் சப்தமஸ்தானாதிபதியான சந்திரன் தன்னுடைய சுய சாரம் பெற்று திருவோணம் நட்சத்திர பாதத்தில் சஞ்சரிக்கிறார். அதுவும் சிறப்பான ஒரு அமைப்பு. ஏழாம் அதிபதி தன் வீட்டிலே இருப்பதால் இவருடைய பாட்டரோ அல்லது இவருக்கு மனைவியோ, பெண்களாக இருந்தால் கணவரோ இவரது பேச்சை கேட்டு இன்று நல்லபடியாக முடிவுகள் எடுப்பார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், ஒரு அந்யோன்யம் நிலவும் சுபமான நாட்களாக இது அமையும்.
கும்பராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பெற்று அதே சமயம் வக்கரம் பெற்று இருக்கிறார். புதனால் பார்க்கப்படுகிறார். நல்ல புத்தி, புத்திசாலித்தனம், கவிதை எழுதும் ஆற்றல் இவர்களுக்கு பொதுவாகவே இருக்கும். இருந்தாலும் கும்பம் என்றால் பூர்ண கும்ப மரியாதை. எங்கு சென்றாலும் இவர்களுக்கு ஒரு வரவேற்பு இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு சனி ஆட்சி பெற்றிருப்பு, புதனால் பார்க்கப்படுவது ஒரு சிறப்பான விஷயம். பூர்வ புண்ணிய பலன் நன்றாக இருக்கும். அதே புதன் அஷ்டமாதிபதியாக இருப்பதால் சில தடைகள் ஏற்படும். அது ஒரு பெரிதாக காரியமில்லை. இன்றைய தினம் அவர்களுக்கு நல்ல மேம்பட்ட ஒரு நபர்களையோ ஒரு நல்ல அந்தஸ்துள்ள ஒரு நண்பர்களையோ சந்திக்கும் வாய்ப்பு கிட்டும்.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசி அதிபதி குரு பகவான் அவர் செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு ராசிக்கு மூன்றில் உள்ளார். மீனராசியில் ராகு உள்ளார். அந்த ராசி வீண் விரயத்தையும் செலவையும் இவ்வளவு நாள் காண்பித்தது. படிப்படியாக இது குறையும். ராசியில் ராகு இருப்பது ராசி மீனத்திலிருந்து கும்பத்திற்கு திரும்ப, அது ரிவர்ஸ் என்று சொல்லக்கூடிய கும்பத்திற்கு இறங்கி வருகிறார். படிப்படியாக கும்பர மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். இந்த நாள் இனிதான நாளாக மீனராசிக்காரர்களுக்கு அமைய வாய்ப்பு உள்ளது.
இன்றைய தினத்திற்கான ஆன்மீக சிறப்பு தகவல்களை பார்க்கலாம்.
இன்றைய தினம் இஷ்டி காலம் என்று சொல்வார்கள். இஷ்டி காலம் இஷ்டி காலம் என்றால் பௌர்ணமி அல்லது அமாவாசை இறுதி நாள் நாழிகையும் அடுத்து வரக்கூடிய பிரதமை திதியில் மூன்று நாள்களையும் மூ மூன்றில் ஒரு பங்கும் கலந்தது இஷ்டி காலம். இந்த இஷ்டி காலத்தில் தெய்வ வழிபாடோ யாகங்கள் செய்வதோ பிராமணர்களை கொண்டு யோ யாகங்கள் ஹோமங்கள் செய்வதோ ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். நாம் இது சிலர் வேள்விகள் செய்யலாம், சிலர் திருமணத்திற்காக வேள்விகள் செய்யலாம், சிலர் புத்திர பாக்கியத்திற்காக வேள்விகள் யாகங்கள் செய்யலாம், சிலர் கடன் அடைபடுவதற்காகவோ சிலர் நோய் தீரவோ நல்ல நல்ல யாகங்கள் ஹோமங்கள் இந்த நாளில் இஷ்டி காலத்தில் செய்ய ஒரு உத்தமமான பலன் அமைய வாய்ப்பு உள்ளது. அப்பொழுது அந்த யாகங்கள் செய்யும்போது அருகிலேயே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேவர்கள் நின்று ஆசீர்வதிப்பார்களாம். அதற்கு பெயர் தான் இஷ்டிகாலம். அப்படிப்பட்ட இஷ்டிகாலத்தை உடைய இந்த தினம் மிக சிறப்பானது. திங்கட்கிழமையும் சோமவாரமும் கலந்த ஒரு நல்ல நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சூரிய சயன விரதம், அதாவது அசூய சயன விரதம், அசூய சயன விரதம் என்று சொல்லக்கூடிய இந்த நாளில் பெருமாளும் லக்ஷ்மி தேவியும் படுத்து உறங்குவார்களாம். இந்த நாளில் பள்ளி கொண்ட பெருமாளையோ ஸ்ரீரங்க பெருமாளையோ படத்தையோ வைத்து வணங்கினால் நிம்மதியான தூக்கம் வரும். சிலருக்கு எவ்வளவுதான் இரவு நேரங்களில் எவ்வளவுதான் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கமின்மை என்பது காணப்படும். ஒரு திருப்தி இல்லாத தன்மை. ஓய்வு என்பது மனிதனுக்கு முக்கியம். அந்த ஓய்வு இல்லாதவர்கள், தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் இந்த அசூய அசூய சயன விரதத்தை பெருமாள் படத்தை வைத்து வணங்கி தூங்கினால் நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். அந்த நாளுக்குரிய ஒரு சிறப்புத்தன்மை இந்த நாளில் அமைகிறது. மேலும் சாந்திரமணப்படி ஆஷாட பகுளம் என்று ஒரு திதி வருகிறது. அதுவும் ஒரு நல்ல நாளை குறிக்கிறது. சோம சிரவணம், சோமம் என்றால் திங்கள், சிரவணம் என்றால் திருவோண நட்சத்திரம். திங்கட்கிழமையுடன் கூடிய திருவோண நட்சத்திரம் பொதுவாக சிறப்பு சிறப்பான ஒரு நாள். இது அமைவது அபூர்வம். திங்கட்கிழமையில் சிரவண நட்சத்திரமும் அமைகிறது. இது ஒரு நல்ல ஒரு பெருமாளை வழிபடக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இது எல்லா விதமான பலன்களையும் தரும். ஒரு சுப பலன்களை தருவதால் இன்றைய தினம் பெருமாளை வழங்குதல் மிகச் சிறப்பு. அன்பர்கள் யாவரும் இயன்றளவு இந்த பலன்களை அனுபவித்து செய்யும்படி அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களோடு இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.